அடுத்து நம்ம இன்றைக்கி மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ட்ரஸ்ட் எக்ஸாமுக்கு, N M M S எக்ஸாமுக்கு வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நூற்றி தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ஏழு, ஆறு கூட்டியிருக்காங்க. இங்கே பன்னெண்டு கூட்டியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கூட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணோம்? மூணு. அப்போ நூற்றி தொண்ணூறு ஆன்சர் சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, அஞ்சு கூட நாலு ஒம்பது, அதாவது அஞ்சு கூட நாலை கூட்டியிருக்காங்க ஒம்பது, ஒம்பது கூட ஆறை கூட்டியிருக்காங்க, பதினஞ்சு கூட எட்டை கூட்டியிருக்காங்க. அப்போ எட்டுக்கு அப்புறம் என்ன வரும்? பத்து வரும். அப்போ இருபத்தி மூணு கூட பத்தை கூட்டினா முப்பத்தி மூணு. அது மாதிரி ரெண்டு கூட மூணை கூட்டியிருக்காங்க, அப்புறம் பத்தை கூட்டியிருக்காங்க, அஞ்சை கூட்டியிருக்காங்க, அப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் ஒம்பது கூட்டினா இருபத்தாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆறு ஆறாக டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறாக வரும். அப்படி பார்த்தீங்கன்னா பத்தொம்போதில் ஆறு போச்சுன்னா பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட மூணை கூட்டியிருக்காங்க, மூணு கூட மூணு கூட்டினா அஞ்சு, அஞ்சு கூட அஞ்சு கூட்டினா பத்து, பத்து கூட ஏழை கூட்டியிருக்காங்க, பதினேழு கூட ஒம்பது கூட்டினா இருபத்தாறு. இது மாதிரி இந்த லெட்ரு பார்த்தீங்கன்னா சிடி, அதுக்கப்புறம் ஒரு லெட்ரு விட்டு எஃப், அதுக்கப்புறம் ரெண்டு லெட்ரு விட்டு ஐ, அப்போ மூணு லெட்ரு விட்டா ஐக்கு அப்புறம் I J K L M வரும். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஈர் மூணு ஆறு, ஆறஞ்சு முப்பது. அது மாதிரி ஈர் மூணு ஆறு மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் நாலு இருபத்தி நாலு வந்துச்சு. இப்போ ஈர் மூணு ஆறு மைனஸ் ஆறு வரும், மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு சாரி ஈர் மூணு ஆறு ப்ளஸ் ஆறு வந்துடும். ப்ளஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ஆறு பார்த்தீங்கன்னா மைனஸ் முப்பத்தாறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் எளிமையான கணக்கு தான். ரெண்டு ரெண்டு அஞ்சும் பத்து, ஈர்நாங்க எட்டு, மூவஞ்சு பாஞ்சு, கழிச்சிங்கன்னா ஏழு வரும். அது மாதிரி ஐயாறு முப்பது, முன்னாங்க பன்னெண்டு, கழிச்சா பன்னெண்டு வரும், பதினெட்டு. அது மாதிரி ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, கழிச்சிங்கன்னா ஐம்பத்தாறில் பதினெட்டு போச்சுன்னா முப்பத்தி எட்டு. அடுத்து இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ கியூ டூ ரெண்டு பவர் அடுக்கு மூணு, two cube, four cube, six cube, eight cube, இதெல்லாம் கூட்டு பாருங்கள். ரெண்டு எட்டு ஆறு நாலு கூட்டினா இருபது. அது மாதிரி இது வந்து ஒன் கியூபு, ஏழு கியூபு, அஞ்சு கியூபு, மூணு கியூபு, இதெல்லாம் கூட்டினீங்கன்னா ஏழு அஞ்சு பன்னெண்டு, மூணு பாஞ்சு பதினாறு வரும். ஆன்சரு பதினாறு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு, நாலஞ்சு ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, நாலஞ்சு இருபது, அதுலேருந்து கழிச்சா இந்த ஆன்சர். அதாவது ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டில் ஏழு போச்சுன்னா பதினொன்று, பதினெட்டு மைனஸ் ஏழு. அது மாதிரி இங்கே எழுபத்தி ரெண்டு மைனஸ் இருபது ஐம்பத்தி ரெண்டு. இந்த லெட்ரு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இருக்கும் ஏபிசி. அதுக்கப்புறம் பிசிடி ரெண்டு லெட்ரு விட்டு இஎஃப்ஜி, அது மாதிரி மூணு லெட்ரு விட்டு இங்கே வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் மூணு லெட்ரு விட்டு என் வரும்.
அடுத்து இந்த சீக்வன்ஸ் எழுதணும். மொத்தம் பதினஞ்சு லெட்டர் இருக்குது. அப்போ மூணு மூணாக பிரித்து பார்த்துங்க. இந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஏழா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஆறால் பெருக்குனா இரநூத்தம்பத்தி ரெண்டு. அது மாதிரி ஆறாறு முப்பத்தாறு, முப்பத்தாறு ஆறால் பெருக்குனா இரநூத்தி பதினாறு. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கணக்கு கொஞ்சம் மூளையை இப்போ யூஸ் பண்ணி போடணும். Three cube into four cube, four cube அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று அறுபத்தி மூணு. இது மாதிரி ஃபோர் கியூபோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு. அப்புறம் ஃபைவ் கியூப்லேருந்து ஒன்று கழிக்கணும். ஃபைவ் கியூப்னா நூற்றி இருபத்தஞ்சில் ஒன்று போச்சுன்னா நூற்றி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குறியீட்டு முறையில் மார்க் என்பது டூ லெட்ரு பின்னாடி வருது இது எல்லாத்துக்கும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க்குக்கு வர்றது ஓஎக்ஸ்கேஹெச். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எளிமையான கொஸ்டின் தான். இந்த ஒவ்வொரு லெட்டருக்கும் அந்த மதிப்பை போட்டால் அஞ்சு பதினாலு பத்து பாஞ்சு இருபத்தஞ்சி கூட்டினா அறுபத்தொம்போது. அடுத்த கணக்கு கொஞ்சம் ஈஸியான கணக்கு தான். ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வரணும். அப்போ ஜிக்கு என்ன வரணும்? மைனஸ். ஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் அது வந்துடுச்சு. அப்புறம் ஏக்கு வந்து பார்த்துங்க, ஏக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிள் வரணும். சரிங்களா? இந்த இந்த அட்டு வரணும். அது மாதிரி போட்டிங்கன்னா அந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஏக்கு வந்து ப்ளஸ் வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் தெரியும். அதுக்கடுத்து அகர வரிசைப்படி எழுதணும். அகர வரிசைப்படி பார்த்தீங்கன்னா எது இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. இந்த எதுக்கு எந்த ஆப்ஷன்? ஃபஸ்ட்டு ஏ, ஏல ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ வருது, இக்கு அப்புறம் பி, என் வரும், என்னுக்கு அப்புறம் பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ். அந்த மாதிரி. இது கொஞ்சம் எளிமையான கொஸ்டின் தான். இந்த படத்தை வச்சுக்கிட்டு இங்கே கொடுத்துருக்கிறதே எழுதணும். முகம், வாய், பற்கள். முகத்துக்குள்ளே வாய் இருக்கும், வாய்க்குள்ளே பற்கள் இருக்கும். அடுத்து ரெவர்பரேஷன் என்ற எழுத்திலிருந்து எந்த வார்த்தையை உருவாக்கலாம்? பெண்டுன்ற வார்த்தையை உருவாக்கலாம். அடுத்து இந்த படத்தை வச்சுக்கிட்டு கடைசியாக என்ன படம் வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டூ வருது. அடுத்து இது எத்தனை செவ்வகங்கள் இருக்கிறது அதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினாலு. இது கொஞ்சம் எளிமையான ஒரு கேள்வி தான். ஃபஸ்ட்டு இந்த படம் பாருங்கள், இது இப்போ இங்கே இருக்குது, இது மேலே வந்திருக்கு. அது மாதிரி இது என்ன பண்ணணும், இது மட்டும் வரணும், இது இங்கே இருக்கிறது மேலே வரணும், வந்திருக்கு. அதான் ஆப்ஷன் த்ரீ. அடுத்து அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்குறேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உள்ளே வரணும், மாறி இருக்குது, அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மிரர் இமேஜ் கொஸ்டின் கண்டிப்பாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மிரர் இமேஜ்னால் என்ன பண்ணணும், இந்த பக்கம் வரணும், கொஞ்சம் தள்ளி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கம் வருது, தள்ளி இருக்குது. இது கீழே வருது, இது இந்த பக்கமே வருது. இங்கே பாருங்கள், இங்கே கோடு இல்லை, அதனால் இது ஆன்சர்.
இந்த தொண்ணூற்றி ஏழாவது கணக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை செவ்வகங்கள் உள்ளது? இது எப்படி ஈஸியாக போடலான்னா மொத்தம் அந்த பக்கம் எத்தனை இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு போட்டுங்க. அது மாதிரி கீழே டவுன்வர்ட்ஸில் ஒன் டூ த்ரீ அதை ரெண்டையும் கூட்டுங்க. ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு, இதை கூட்டினா என்ன வரும்? ஒன்று கூட ரெண்டு கூட மூணு கூட்டினா ஆறு வரும். இந்த மூணு ஆறையும் பெ பெருக்கிட்டிங்கன்னா அதான் ஆன்சர் பதினெட்டு. பதினெட்டு செவ்வகங்கள் உள்ளது.